அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மேஷம் ராசிக்கு சனி வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வக்ரகதியில் செயல்படக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி மேஷம் ராசிக்கு பொது பலனாக பார்க்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் சனி எப்ப வக்ரமாகிறாருனாக்க, தமிழ் தேதியை பொறுத்தவரையிலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இதை சொல்றேன் நானு, ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி வக்ரமாகிறாரு. அதாவது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரம். இது எப்ப வக்ர நிவர்த்தி ஆகுதுனாக்க ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா தேதியில நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரலும் வக்ரகதியில இருக்கிறாரு. இந்த வக்ரம் நன்மையை கொடுக்குமா நமக்கு அப்படின்றத பத்தி நம்ம ஒரு டீட்டெயிலாவே பார்க்கலாம். இந்த வக்ரம் பொறுத்தவரையிலும் உங்க சுய ஜாதகத்துல நம்ம ச ஜாதகத்துல வக்ரம் பெற்றிருக்கு, அது ஏதோ ஒரு கட்டத்துல சனி வக்ரமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவாவே இருக்கும். மேலும் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடத்துக்கு வந்து வக்ரம் ஆகல, பின்னோக்கி வரல, அதே கட்டத்துல தான் இருக்கிறாரு. ஆனா பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதயம் நட்சத்திரம் வரலும் பின்னோக்கி வராரு. சதயம் நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்துக்கு சனி வக்ரம் பெற்று பின்னோக்கி வருது. ராகு வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கு. அப்போ பெரும்பாலானோருக்கு பாத்தீங்கன்னாக்க வேலையில ஒரு இடமாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் குறிப்பா யாருக்கெல்லாம் சனி வக்ரம் பெற்று இருக்கோ அவர்களுக்கு குறிப்பா இத்தனை நாளா வேலை கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க ஒரு இடமாற்றத்துடன் அந்த வேலை வாய்ப்பு அமையும். பொதுவாகவே சனி வக்கரமா இருக்குன்னு வச்சீங்களேன், உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்குன்னா வேலையில ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க, தன்னை நிரூபிக்கிறதுக்காக நிறைய போராடுவீங்க. அந்த இடத்துல நிறைய ரெகக்னிஷனுக்காக போராடி அந்த இடத்துல ரெகக்னிஷன் கிடைக்காம இடமாற்றங்களை அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்க ஜாதகத்துல எந்த கட்டத்துல சனி வக்கரமா இருந்தாலே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணுவீங்க. அந்த ப்ரொமோஷன் வரக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு வந்துடும், நீங்க வேற ஒரு இடத்துல மாறக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அந்த லாபங்களோ அந்த மகிழ்ச்சியோ அனுபவிக்க முடியாத மாதிரி உங்களை அடுத்தடுத்த இடத்துக்கு புஷ் பண்ணிக்கினே இருப்பார். சனி வக்கரமா இருந்தா அடிக்கடி வேலை மாற்றம். சரி, பிசினஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? தொழில் மாற்றம், தொழில் அல்லது ஷிஃப்ட் பண்றது வெவ்வேறு இடத்துக்கு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்க ஜாதகத்துல இருக்கும். ஆனா இந்த கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் என்பது உங்களுக்கு பாசிட்டிவ். குறிப்பா யாருக்கெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்று இருக்கோ அவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள்லாம் வரும். இந்த நேரத்துல பிசினஸ் பண்ணீங்கன்னா கூட நியூ ப்ராஜெக்ட் வந்து சைன் ஆகும். இப்போ வந்து சினி இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க அல்லது ஒரு கன்ஸ்ட்ரக்டர் கம்பெனில ஒர்க் பண்றீங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துறீங்க அப்படின்னா கூட இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் எல்லாம் சைன் ஆகும். அதன் மூலம் கொஞ்சம் பணம் நிறையவே சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும், லாபங்கள் ஏற்படும். சரி, இந்த சனி வந்து பதினொன்னாம் இடத்துல வக்கரமாகி ராகுவோட சாரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சுப விரயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அல்லது கையிருப்பை வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாம், அல்லது வீடு வாங்கலாம், அல்லது ஒரு வாகனம் வாங்கலாம். இப்படி கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்றதும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், நன்மையை ஏற்படுத்தும். இது வந்து உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகலனாலும் சரி, வக்கரம் ஆனாலும் சரி, வக்கரமானவங்க தைரியமா செய்யலாம், அதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் நிறைய வரும். ஆனா உங்க ஜாதகத்துல வக்கரம் ஆகாம இருக்குங்கன்னாக்க நீங்க தவறான சில நபர்கள் வந்து உங்களை கைடன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இந்த பிளான்ல போடுங்க, உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், வருஷத்துல எவ்வளவு சம்பாதிக்கலாம், இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை அப்ரோச் பண்றாங்கன்னாக்க அந்த புதிய நபர்களை நம்பி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. சரி, இந்த நேரத்துல ஒருத்தர்கிட்ட கடன் கொடுக்குறீங்க, நல்ல பர்சன் தான், நம்பிக்கையான பர்சன், தொழில் செய்யறன்றாரு, ஒரு பத்து லட்சத்தை கொடுக்குறீங்கன்னாக்க அந்த பத்து லட்சம் வருமானா வராது. அதனால கையிருப்பு கரையும், கையிருப்பு உங்களை விட்டு வெளியே போகும். அப்படி வெளியே போறது நல்லதுதான். ஆனா அது எப்படி போகணும்? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா, ஒரு பொருளா, ஒரு சுப செலவுக்கு நீங்க செலவு பண்ணிடுங்க. அப்போ இந்த நேரத்துல திருமணமாகாம இருக்கக்கூடிய தன்னுடைய மகள் அல்லது மகனுக்கு திருமண வரன்கள் அமைந்து திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மிக அதிகம். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஜாதகத்துல வக்கரமே ஆகலைன்னா கூட இந்த நேரத்துல அதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல சில பேருக்கு வீடு ரொம்ப நாளா கட்டணும் அல்லது வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான முயற்சிகள்லாம் தடையாவே இருந்திருக்கும். இப்போ அதுக்கான சான்சஸ் இருக்கு, பயன்படுத்திங்க. உங்க ஜாதகத்துல வக்கரம் பெற்றிருந்தா பாசிட்டிவாவே இருக்கும், ஒன்னும் பெருசா அழட்டிக்க தேவையில்லை. நீங்க அழட்டிக்காமையே உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வரும். அப்படி வக்கரம் ஆகாதவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் நீங்க புஷ் பண்ணணும், நீங்க முயற்சி பண்ணணும். இந்த நேரத்துல கொஞ்சம் ஸ்லோவாயிடுவீங்க, ஆனா உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணி நீங்க செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றி ஆகும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி வக்கரம் ஆகும் போது, பொதுவாக பாவ கிரகம் வக்கரமானாக தன்னுடைய பாவ காரகத்துவங்கள் எல்லாம் அதிகப்படுத்தி செய்யும் அப்படின்றது ஒரு ஜோதிட விதிதான். அதே போல வக்ரம் என்பது தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும் அப்படின்றதும் பொதுவான ஒரு விதி. அதே போல இந்த பாவ கிரகம் பொதுவாகவே வக்கரமாகும் போது உக்கரமாக செயல்படும். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் போது எப்பயுமே அது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படும் செயல்படும். அது பாவ கிரகமா இருந்தாலும் சரி, சுபகிரகமா இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபோர்ஸா செயல்படும் ஒரு கிரகம் வக்கரமாகும் போது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இத்தனை நாளா வேலை தேடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தொழில்ல சில பேருக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி இந்த நேரத்துல சனி தசை சனி புக்தி எல்லாம் நடக்குதுனாக்க உங்க ஜாதகத்துல வக்கரம் பெற்று இருந்தாக்க அது பாசிட்டிவா இருக்கும். உங்க ஜாதகத்துல வக்கரம் இல்லை அப்படின்னாக்க சனி தசை அல்லது சனி புக்தி இப்ப காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்குன்னாக்க உங்களுக்கு நெகட்டிவா இருக்கும். குறிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல கடினமான உழைப்பு இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க சக பணியாளர்களால சில தொந்தரவுகளுக்கு உள்ளாகக்கூடியவர்கள் ஏற்படும். பழைய நண்பர்கள் கூட பாத்தீங்கன்னாக்க பணம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கிறது நல்லதுதான். சகோதர வழியிலையும் பாத்தீங்கன்னாக்க சில ஒற்றுமை குறையும். சகோதர வழியில குறிப்பா மூத்த சகோதர வழியில சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும்.
அதே போல அலைச்சல்கள், பயணங்கள் சில பேருக்கு ஏற்படும். குறிப்பா சனி தசை நடக்குது அல்லது ராகு தசை நடக்குது அப்படின்றவங்களுக்கு தான் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல வந்து ராகு அல்லது கேது தசை நடக்குது அப்படின்னா கூட சில மன உளைச்சல்கள் இருக்கும். அதே போல சனி தசை நடக்குதுனாலையும் அலைச்சல் பயணம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த மாதிரி தசை நடக்கிறவங்க மட்டும் இந்த அலைச்சல் பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்டவர்கள் வந்து தேவையில்லாம நீங்க அலைச்சல் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் இந்த பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்று ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும். அந்த வகையில பிள்ளைகளுக்கு நீங்க சுப செலவாக செய்திருங்க. படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறது அல்லது அவங்களுக்கு வந்து சுப காரியம் செய்யறது, இந்த மாதிரியான செலவுகள் செய்யும் போது பிள்ளைகளுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. பிள்ளைகளால அசுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். சனி வக்கரமாகறதுனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க மேஷம் ராசி நண்பர்களுக்கு குறிப்பா சனி தசை நடக்கல அல்லது சனி புக்தி நடக்கலன்னா பாசிட்டிவ் தான். அதுலயும் பாத்தீங்கன்னாக்க சனி வக்கரம் பெற்று உங்க ஜாதகத்துல இருந்தா நீங்க பெருசா அழட்டிக்க தேவையில்ல, உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். ஒரு கைடன்ஸ் தான் இந்த வீடியோ. சனி வக்கரமாகறதுனால பெரிய தீமையெல்லாம் ஏற்பட்டுடாது. மேலும் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா அது அது பாசிட்டிவான விஷயங்களை தான் உங்களுக்கு ஏற்படுத்துமோ தவிர நெகட்டிவ்ன்றது பெருசா கிடையாது. பயப்பட வேண்டியதில்லை. அதே போல இந்த ராகுவோட சாரத்துல வர்றதுனால கடுமையான முயற்சிகள், கடுமையான செயல்பாடுகள் எல்லாம் செய்து எப்படியாவது ஒண்ணு நீங்க அதுல சாதிக்கணும், அந்த அபிலாஷைகளை எப்படியாவது நிறைவேற்றிக்கணும், உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு போராடுவீங்க. அந்த போராட்டம் சக்சஸ் ஆகும், கவலைப்பட தேவையில்ல. இந்த பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெறுவதால் என்னன்னா பண விஷயம், அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது. லாபங்கள் வரலனா கூட நஷ்டம் அடையாம இருக்கணும். அதுக்கு முக்கியமா எல்லாத்தையும் நம்பி நம்ம வந்து செயல்படக்கூடாது. அதே போல ஒரு திட்டங்கள்ல கூட முதலீடு செய்யும் போது அந்த திட்டங்கள் ஒர்த்தா அப்படின்றத கவனிச்சுட்டு செயல்படுங்க. எதுனாலையும் ஒரு பொருள் வாங்கும் போதும் அது ஒர்த்தா அப்படின்றது ஒன்றுக்கு பல முறை விசாரிச்சுட்டு செயல்படுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சனி தசை அல்லது சனி புக்தி நடக்குது, அல்லது ராகு தசை அல்லது கேது தசை அல்லது ராகு புக்தி அல்லது கேது புக்தி நடக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்க குறிப்பா ஈவன் செவ்வாய் தசை செவ்வாய் புக்தியே நடக்குதுன்னா கூட நீங்க வந்து சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீப விளக்கு போட்டுட்டு வர்றது நல்லது சனிக்கிழமைகள்ல. அதே போல பாத்தீங்கன்னாக்க நீங்க முடிந்தா திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.